இதோ இந்த பாட்டியம்மாவை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேங்க. திடீர்னு என் முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தாங்க. சரி, பாட்டியம்மா கிட்ட நலம் விசாரிக்கலான்ட்டு நான் அப்படியே பொதுவாக பேச்சு கொடுத்தேன். நான் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது எங்களுக்கு வேலை பிரித்து கொடுக்குற இடத்துல இந்த பாட்டியம்மாவோட மகன் இருந்தார். அதனால நான் அவரை பற்றி விசாரித்தேன். அப்போ வந்து அந்த பாட்டியம்மா சொன்ன அதிர்ச்சி தகவல் தாங்க இது. அவங்க மகனை பற்றி நான் விசாரித்ததும் அவங்க முகத்தில் ஒரு ரொம்பவே சோகமான முகம் மாறிடுச்சுங்க. அப்போது அந்த பாட்டியம்மா சொன்னாங்க, என்னுடைய மகன் ரொம்பவே குடிக்கு அடிமையாயிட்டான், வயிறு ரொம்பவே ஊதி போச்சு, குடிக்கு அடிமையான இடத்துல அங்கே போயிட்டு தகராறு பண்ணி எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கி கேட்பாரற்று கீழே கிடந்தான் தம்பி. காலத்தின் போக்குல இதே நிலை தொடர்ந்துகிட்டு இருந்தனால அவன் இப்போதான் தம்பி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டான்னு சொன்னாங்க. படித்த பெருமக்களை இந்த மாதிரி குடிக்க அடிமை இறந்து போகிறத நான் என்னதாங்க சொல்லுவேன், நீங்களே கேளுங்க.
கிடப்பானே, அவன் தானே செத்து போனாங்க.
ஆமாம், செத்து போயிட்டாரா?
ஒன்பது நாள் ஆகுது இன்னைக்கு.
என்னத்துக்குமா?
வவுறு ஊதி போச்சு. குடிச்சு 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 கடையிலே கிடப்பானே.
ஐயோ ஐயோ.
கண்டவங்கிட்டெல்லாம் அடி வேற வாங்கியிருக்கேன்.
ஆ
அவனை திருத்தினே அவன் சொந்த ஊர் கொண்ட ரெண்டேன். வவுறு ஊதி போய் எங்கள் ஊரெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு ஐம்பது நாள் ஆகுது.
சரிம்மா, வரேன்.
ஆ.